வணக்கம் நண்பர்களே. மதிமுகவோட நிர்வாக குழு கூட்டம் சென்னை எழும்பூர்ல உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் கடந்த 30/6/2026 திங்கட்கிழமை நடந்தது. அதன் பின்னர் அக்கட்சியோட பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்கள் செய்தியாளர்கள் கிட்ட 2026 சட்டப்பேரவை தேர்தலில் கூட்டணி அரசுக்கு அவசியமில்லாத வகையில திமுகவை வெற்றி பெற வைக்க மதிமுக பாடுபடும்னு தெரிவிச்சாரு. திமுக கிட்ட இரட்டை இலக்கத்துல தொகுதிகள் கேட்போம்னு நான் சொல்லல,
கட்சி அங்கீகாரத்துக்கு 8 சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இருக்கணும்.
அதுக்காக 12 தொகுதிகளில் போட்டியிடலாம், ஆனா முடிவு தலைமைதான் எடுக்கும்னு முதன்மை செயலாளர் திரு துரை வைகோ சொல்லியிருக்காரு. கட்சி அங்கீகாரத்துக்கே இவ்வளவு போராட்டம்னா மக்கள் வாழ்வாதார பிரச்சனைகளுக்கு இவங்க என்ன தீர்வு சொல்வாங்கங்கிறது கேள்விக்குறிதான். அதோட மட்டும் இல்லாம தமிழக முதல்வரை சென்னை தேனாம்பேட்டையில உள்ள திமுக தலைமை அலுவலகத்துல மரியாதை நிமித்தமாகவும் கடந்த 3/7/2022 வியாழக்கிழமை அன்று திரு வைகோ அவர்கள் சந்திச்சிருக்காரு. இதுல சிறப்பு என்னன்னா, திமுக அரசுக்கு எதிராக எந்த பிரச்சனையிலையும் ஒரு வார்த்தை கூட நான் விமர்சனமா வச்சதில்ல, வைக்கவும் மாட்டேன்னு சொன்னதா செய்தியாளர்கள் கிட்ட திரு வைகோ அவர்கள் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கிறப்போ நடிகர் திரு vijay சேதுபதி அவர்கள் நடித்த நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற படம் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா திரு வைகோ அவர்களுடைய பழைய காணொலிகளை நாம நிறையவே பார்த்திருக்கோம். இது ஒருபுறம் இருக்க, சட்டப்பேரவை தேர்தலில் எத்தனை தொகுதிகள் என்பதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு விசிக தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் கூறியிருக்காரு. இதுல ஆட்சி அதிகாரத்துல அடியெடுத்தே வைக்காத naamtamilarkatchiயையும் அரசியல் களத்துல தேர்தலையே சந்திக்காத தவெகவையும் மாத்தி மாத்தி விமர்சனம் வேற வைக்கிறாரு. இந்த இரண்டு தலைவர்களுமே தமிழக அரசியல் களத்துல மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் குறிப்பிடத்தக்க மாற்றத்தையும் ஏற்படுத்தின தலைவர்கள்னே சொல்லலாம். ஒரு காலத்துல தமிழ் தேசியத்துக்காக பேசி தேசிய தலைவர் மேதகு அவர்களுடைய நம்பிக்கையை பெற்ற இவங்க எந்த அளவு அந்த நம்பிக்கைக்கு உண்மையா இருந்தாங்கன்னு அவங்களோட மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். ஆரம்பத்துல எதிராக நின்றிருந்தாலும் காலப்போக்குல திராவிட கட்சிகள் கிட்ட அடிபணிய வேண்டிய நிலைமைக்கு ஆளாகிட்டாங்க. எப்படி இருந்த இவங்க இப்படி ஆகிட்டாங்க. நன்றி.